ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குழந்தைங்க ஸ்கூல்ல வந்து கிட்ஸ் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா, நம்ம kingcostume சூஸ் பண்றோம் அப்படின்னா, நம்ம அந்த kingcostume ஃபுல்லா நம்ம வாங்கணும்னாலே, கிங் ட்ரெஸ்ல இருந்து கிங் ஆர்னமெண்ட்ஸ் வரைக்குமே டோட்டலா நம்ம ஷாப்பிங் பண்ணணும்னா, மினிமம் 2000லேருந்து 3000 ருபீஸ் நமக்கு ஆயிடுங்க. ஆல்ரெடி குழந்தைங்க வச்சிருக்க ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணி நம்ம கொஞ்சமா ஆல்டர் பண்ணோம்னா, அந்த கிங் லுக் நம்ம கொண்டு வந்துடலாம். அது எப்படின்னு இந்த வீடியோல நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா, பாய் கிட்ஸ் கிட்ட வந்து mostly sherwani kind of dresses கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. ஷர்வானில பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ஜென்ரலாக வந்து இந்த ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு, அதுக்கு வந்து ஓவர் கோட் ஒன்று வரும் இல்லைங்களா? ஸோ அந்த ஓவர் கோட் மட்டும்தான் நான் இப்போ போட்டிருக்கேன். ரீசன் வந்து கைக்கு வந்து வங்கி இல்லை பிரேஸ்லெட் அந்த மாதிரி ஏதாவது போடுறதா இருந்தால் ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் மாதிரி இருந்தால் தான் வந்து நமக்கு நல்லா ஜுவல்ஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். எப்பவுமே ராஜா வேஷம்லாம் போடும்போது குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஹைப்ரோஸை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி கொடுத்தோன்னா, குழந்தைங்க அந்த நடந்து போறது, அதே மாதிரி டைலாக்ஸ் எதாவது இருக்குது பேசுறாங்கன்னா வந்து பார்க்க கொஞ்சம் நல்லா ஹைலைட் பண்ணி காமிக்கும். நார்மலா வந்து விபூதி வைக்கிறோம்னா நம்ம விரல் யூஸ் பண்ணி 3 விரல்ல வந்து விபூதி வச்சுட்டு நடுவுல குங்குமம் வைக்கலாம். ஆனா வந்து குழந்தைங்க இந்த மாதிரி காம்படிஷன் டைம்லலாம் பாத்தீங்கன்னா நம்ம மினிமம் 2 to 3 ஹவர்ஸாவது அந்த மேக்கப் இருக்கணும். ஸோ நீங்க நார்மலா ட்ரையா இருக்கிற விபூதியை வச்சீங்கன்னா சீக்கிரமா விழுந்துடும். குழந்தைங்களும் வந்து கையை வச்சு அழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நான் என்ன பண்றேன்னா, அதே விபூதியில கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி பென்சில் இருக்கு இல்லைங்களா? ஸோ பென்சில்ல நீங்க இந்த மாதிரி வச்சீங்கன்னா ஷேப்பும் கரெக்டா வரும். ஒரு ஒரு இதுக்கும் நடுவிலும் கேப் தெரியுது பாருங்க. ஸோ உங்களுக்கு பார்க்க கிளியரா இருக்கும். நான் வந்து மெரூன் ஸ்டிக்கர் தாங்க வச்சிருந்தேன். ஸோ அதனால வந்து எனக்கு விபூதி வந்து ஈரமா இருக்கும்போது வச்சேன்னா ஸ்டிக்கர் விழுந்துடும். ஸோ அதனால நான் ட்ரை ஆயிட்ட அப்புறம் தான் நான் வச்சிருந்தேன். ஒருவேளை உங்களுக்கு வேற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து குங்குமம் பேஸ்ட் இருக்கும் பாருங்க. ஸோ அது வச்சிங்கனாலுமே ஆப்டா தான் இருக்கும். ஆனா வந்து குங்குமம் பேஸ்ட் வந்து அழைச்சிட்டாங்கன்னா வந்து நம்ம அகைன் திருநீரும் அழிஞ்சிரும். ஸோ நம்ம எல்லாத்தையுமே அழிச்சிட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுற மாதிரி ஆயிடும்ன்றனால நான் ஸ்டிக்கர் தான் வச்சிருந்தேன். ஒருவேளை விபூதி வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா வெள்ளை சாந்து கூட ட்ரை பண்ணலாங்க. ஸோ அது ஒரு நல்ல சாய்ஸ் தான். இன்னும் பெட்டர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து நாமக்கட்டி. ஸோ அதுவுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் அழியாது, நல்லா தான் இருக்கும். ராஜாக்கு அழகே மீசை தாங்க. ஸோ மீசைக்கு வந்து நம்ம 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று வந்து காஜல் பென்சில் இருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் அந்த பென்சில் யூஸ் பண்ணியும் போடலாம். பட் நீங்கள் பென்சில் யூஸ் பண்ணி போடுறீங்கன்னா ஒன்ஸ் ஃபுல்லாக முடிச்சிட்ட அப்புறமா லைட்டாக பவுடர் அப்ளை பண்ணிக்கோங்க. பட் என்ன இருந்தாலுமே வந்து மை அப்படின்றனால வந்து குழந்தைங்க அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லைட்டாக கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா கூட அழிஞ்சிரும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதே காஜல் பென்சிலே வந்து வாட்டர் ப்ரூஃப் பென்சில் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் அழியாமல் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் நான் இதில் என்ன யூஸ் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஹை லைனர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ரீசன் என்னன்னா, ஹைலைனரை வந்து நீங்க குழந்தைங்க எந்த மாதிரி கையில வச்சு தேய்ச்சாங்கனாலுமே வந்து அது அழியவே அழியாது. ஆனா நம்ம வாஷ் பண்ணும்போது வந்து தண்ணி வச்சு தான் வாஷ் பண்ணணும், இல்லைன்னா வராது. ஒருவேளை நீங்க my use பண்ணி தான் மீசை போட்டிருந்தீங்கன்னா வாஷ் பண்ணும்போது நீங்க டைரக்டா தண்ணியில வாஷ் பண்ணாதீங்க, மூஞ்செல்லாம் பூசிக்கும். அகைன் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட் ஆயிடும். ஸோ எண்ணெய் அப்ளை பண்ணி ஜஸ்ட் ஒரு காட்டன்ல கொஞ்சமா எண்ணெய் டிப் பண்ணிட்டு அந்த மீசையை மட்டும் நீங்க தொடச்சி எடுத்துட்டீங்கன்னா ஈஸியா வந்துடும். அதுக்கப்புறமா நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஷால் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன்ல இல்லைன்னா வந்து திருவிழாலலாம் வந்து பெரியவங்களுக்குலாம் அந்த பொன்னாடை போத்துவாங்க பாருங்க. ஸோ அந்த ஷால் தான். ஒருவேளை உங்ககிட்ட இல்லைன்னா துணி கடைக்கு போயிட்டு ஃபுல்லா, அதாவது பார்டர் மட்டும் இல்லாம டோட்டலாவே ஷால்வை ஃபுல்லாவே வந்து கரை இருக்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா ராஜா லுக்குக்கு வந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கும், கிராண்டாவும் தெரியும். கிங் ஆர்னமெண்ட் டுட்டோரியல் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கார்ட்லயுமே மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்க. நாங்க யூஎஸ்ல இருக்கிறனால இந்த மாதிரி ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்லாம் வரும்போது நம்மளுடைய ராஜா வேஷம் அந்த மாதிரிலாம் நம்ம போடுறோம்னா ஸோ கண்டிப்பா இந்தியால இருந்து வாங்கி தாங்க ஷிப் பண்ணணும். ஸோ அது நமக்கு இமிடியேட்டா வேணும் அப்படின்னும் போது அரேஞ்ச் பண்றது ரொம்ப கஷ்டம். அப்பதான் வந்து ஸோ நம்ம கிட்ட இருக்கிற ஐட்டம்ஸ் வச்சு நம்ம எந்த அளவுக்கு அந்த ஒரு கிங் லுக் கொண்டு வர முடியும்ட்டு தான் நான் இதை ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த ஆர்னமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற அந்த ஷீட் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை வந்து கோல்டு மெட்டாலிக் ஷீட்னு சொல்லுவாங்க. இதை நீங்க நார்மலா யூஎஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னா இங்க வாங்கணும்னா மைக்கிள்ஸ் இல்லை வால்மார்ட் அந்த மாதிரி ஸ்டோர்ல வாங்கலாம். இதை நான் ரீல்லுமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த ரீலோட வீடியோவுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க. பட்ஜெட்குள்ள பண்ணணும்னா இன்னொரு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் வந்து நான் எல்லாமே எதுல யூஸ் பண்ணியிருந்தேன்னா டாலர் ஸ்டோர்ல ஒரே ஒரு பேக் வந்து $1 வாங்கியிருந்தேங்க. அது வந்து ஒரு நார்மலான ஒரு கிஃப்ட் பேக் தாங்க. ஸோ அதோட ஷீட் தான் வந்து கோல்டன் மெட்டாலிக் ஷீட் யூஸ் பண்ணி பண்ணியிருந்த பேக் தான் நான் வாங்கியிருந்தேன். அந்த ஒரு பேக் யூஸ் பண்ணி தான் நான் டோட்டல் கிங் ஆர்னமெண்ட்ஸ்மே நான் பண்ணியிருந்தேன். ஜுவல்ஸ் வந்து நீங்க என்ன மாதிரி ட்ரெஸ்ஸு சூஸ் பண்றீங்கன்றத பொறுத்து தாங்க இருக்கு. ஸோ ட்ரெஸ் வந்து ஒருவேளை மெரூனு இல்லை டார்க் க்ரீன் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்க கோல்டு ஷேட் ஜுவல்லரி சூஸ் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி எங்களோட ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோல்டு ஷேடு இருக்கிற மாதிரி தான் இருக்கு இல்லையா. ஸோ ட்ரெஸ்ஸே கொஞ்சம் கிராண்டா இருக்கனால நான் கோல்டு ஜுவல்ஸ் நான் போட்டேன்னா வந்து அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்காது. ஸோ அதனால நான் பேர்ல் பேஸ்டு ஜுவல்லரி தான் சூஸ் பண்ணியிருந்தோம். ஃபைனலாக ராஜாக்கு முடி சூட்டிட்டு மேக்கப்பும் முடிச்சாச்சுங்க. VEERAPANDIYA KATTABOMMAN வேஷம் தாங்க போட்டிருந்தாரு. ஸோ என்ன பேசுனாங்க அப்படின்றத வந்து நான் அடுத்த வீடியோல நான் அப்லோட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனோட மறுபடியும் பார்க்கலாம். நன்றி.